Hello friends, welcome to my channel Sri Andal Creations. அப்படின்னாலே ஆஃபரையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி அள்ளி தரக்கூடியதாங்க. நம்மளோட சேனல் புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் இருந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் பட்டன் ஆல் ஆப்ஷனாக கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களையும் பயன்பெற செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அது மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, வாங்கி ரீசேல் பண்ணுறாங்க. ஸோ நீங்களும் ரீசேல் பண்ணணும்னு லைக் பண்ணுறீங்கன்னா நம்மளோட குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி அப்டேட்ஸ் இருக்கும். அதுலேருந்து நீங்கள் குரூப் க்ரியேட் பண்ணி போடலாம். ஸோ வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போடலாம். ஒரு வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் தாராளமாக நீங்களும் ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம். ஸோ இன்னும் நிறைய ரீசெலர் ஃப்ரெண்ட்ஸை க்ரியேட் பண்ணணும் அப்படின்றது தான் நம்மளோட ஒரு எய்ம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி கலெக்ஷன்ஸ்குள்ளே போகலாம். இந்த மாதிரியான காப்பு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் மறுபடியும் மறுபடியும் கேட்டுகிட்டே இருந்தீங்க. நம்ம ஏற்கனவே போட்டது எல்லாமே கம்ப்ளீட் ஸ்டாக் அவுட்டு. இது எல்லாமே புதுசாக நியூ ஸ்டாக்காக வந்திருக்கு. பிடிச்சிருந்தா அடுத்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரொம்ப அழகாக ஃபுல் க்ரீனில் அந்த ஸ்டோன் நல்ல பெரிய ஸ்டோன் கொடுத்துருக்காது, அது ரொம்பவே ஹைலைட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு வெங்காய கலர் சொல்லுவாங்க இல்லைங்களா, சேம் அந்த கலர். நல்லா ரூபியும் கிடையாது, பிங்க்கும் கிடையாது, ஒரு ஆனியன் கலர் சொல்லுவாங்க இல்லையா, சேம் அந்த ஆனியன் கலர் செம்ம சூப்பராக இருக்கும். நல்லா ஃபுல்லாக அந்த சைட்லெல்லாம் பார்த்திங்கன்னா எடி ஸ்டோன் ஒயிட்டில் இது பெரிய ஸ்டோன் மட்டும் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி செம்ம சூப்பராக ஒரு நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி போட்டுக்கிறதுக்கு. மேக்ஸிமம் 28 வரைக்குமே நீங்கள் வியர் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி என்ன ஆஃபர் கொடுத்துருக்கேன் அப்படின்னா, நீங்கள் 500 ருபீஸ் அபவ் எடுக்கும்போது கன்ஃபார்மாக உங்களுக்கு கிஃப்டோடு வரும். இன்றைக்கி கிஃப்ட் ஆஃபர் மட்டும்தான். இதனுடைய ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 280. சேம் நம்ம இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு 40 ருபீஸ் பக்கம் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இது எவ்வளோ பெரிய ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் தான். சேம் அது இல்லாமல் உங்களுக்கு கிஃப்ட் ஆஃபரும் இருக்குது. 100 ருபீஸ் ஒர்த்தில் ரிங்கு வந்து கிஃப்டாக வரும். அது நீங்கள் 500 ருபீஸ் அபவ் எடுக்கும்போது மட்டும்தான் ரிங்கு கிஃப்ட் வரும். ஏன்னா ப்ரைஸ் டிஸ்கவுண்ட் வேறு பண்ணியிருக்கோம், ப்ளஸ் வந்து உங்களுக்கு கிஃப்ட் ஆஃபர் வேறு இருக்குது. சேம் அவ்வளோதான் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இன்றைக்கி வந்து ஃப்ரீ ஷிப்பிங் பண்ண முடியாது. ஆல்ரெடி நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங் ப்ராடக்ட் கூட இதை சேர்த்து வாங்கிக்கலாம் வேணாம், ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். நெக்ஸ்ட்டு அதே இதுலேயே பாருங்கள், ஒரு நல்ல ஒரு பிங்க்குன்னு சொல்ல முடியாது, சைடில் உள்ளதில் நல்லா பிங்க்காக இருக்குது. ஸ்டோனு எடி ஸ்டோன் எல்லாமே. நடுவில் உள்ளது மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு செங்காமாட்டி கலர் இருக்கும் இல்லையா, சேம் அது மாதிரி இருக்குது. சேம் கலர் தான். இப்போ என்ன ஆனால் வீடியோவில் தெரியுதோ சேம் அதே டிட்டோ கலர் தான் உங்களுக்கு. சேம் வந்து நீங்கள் 24லேருந்து 28 வரைக்குமே வியர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரொம்பவே ஃப்ளெக்சிபிளான கலர் காம்பினேஷன்லேயும் காப்புமே சரி ரொம்ப குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும். அது கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும் இல்லையா, சேம் அதுலேயே கொஞ்சம் சிம்பிளாக வேணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னா சேம் இது மாதிரி கூட வாங்கிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும் இதுவுமே. பாருங்க எவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக அப்படி ஈஸியாக நீங்கள் வந்து கைக்குள்ளே அப்படியே ஓப்பன் பண்ணியே போட்டுக்கலாம். அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா ஃபுல் ரூபி. உங்களுக்கு கலர்ஸ் என்ன கலர் தெரியுதோ சேம் அதே கலர் தான், ஃபுல் ரூபி. சேம் அதே இதுலேயே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட். இது செம்ம கிளாஸியாக இருக்குது, ரொம்பவே அழகாக இருக்குது.
ஃபுல் ஒயிட்டுமே எல்லாமே உங்களுக்கு நல்லா ஃப்ளெக்சிபிளாக ஈஸியாக போட்டுக்கிற மாதிரியான காப்பு தான். ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கும். ஃபுல் ரூபி காமிச்ச மாதிரி இது நல்ல ஃபுல் க்ரீன், நல்ல எமரால்டு க்ரீன் இருக்கு இல்லையா, சேம் அந்த மாதிரியான ஒரு நல்ல ஃபுல் க்ரீன் செம்ம சூப்பராக இருக்குது. உங்களுக்கு டிஸ்பிளேல என்ன கலர் தெரியுதோ சேம், இப்போ இந்த காப்புவாக இருக்கட்டும், இந்த ஸ்டோன் கலர்ஸாக இருக்கட்டும், டிஸ்பிளேல தெரியிற சேம் கலர் தான் உங்களுக்கு அப்படியே ரிசீவ் ஆகும். எதுவுமே உங்களுக்கு மாறி வராது. கலர் டிஃப்ரென்ஸ் வந்து அப்படி இருக்குமா இப்படி இருக்குமான்னு சில பேர் கேட்குறீங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம என்ன காமிக்கிறோமோ சேம் அதே தான் உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் அதே இதுலேயே பார்த்தீங்கன்னா பிங்க் அண்ட் க்ரீனு, இதுவுமே செம்ம கிளாஸியாக இருக்குது. சிங்கிள் கலர்ஸ் நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தா இந்த மாதிரி டபுள் கலருமே இன்னும் அதை விட ரொம்ப ஹைலைட்டாக தான் இருக்குது பார்க்கறதுக்கே. பிடிச்சிருந்தா அது ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் போடுற மாதிரியான இந்த மயில் காப்பு, நல்லா கெட்டி காப்பு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எப்படி உருண்டையாக நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். நல்லா கெட்டி காப்பு இப்படி ஓப்பனில் தான் இருக்கும். இதில் வந்து அதனால் சைஸ் மென்ஷன் கிடையாது. சேம் இதே தான் உங்களுக்கு. நீங்கள் வேணும்னா இதை அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். சேம் அந்தளவுக்கு ஒரு மீடியமான சைஸஸ் தான். ஜென்ஸ் போடுறது தான், லேடிஸ்க்கு செட் ஆகாது. இது எல்லாமே ஜென்ஸ் காப்பு. ரொம்பவே அழகாக இருக்கும். நல்லா வெயிட்டாக நல்லா கெட்டியமாக இருக்கும் கெட்டி காப்பு. மயில், அதில் வேல் வச்சு அந்த திருநீர் பட்டை போட்டிருக்காங்க இல்லையா, சேம் அந்த காப்பு. பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுக்கு மேட்சாக நம்ம ரிங் கூட நான் டிஸ்பிளே பண்ணுறேன். ஒரு வேளை ரிங்கும் சேர்த்து வேணாலும் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். செம குவாலிட்டியாக இருக்கும். இதெல்லாமே உங்களுக்கு கையில் போட போட தான் இன்னும் ரொம்ப நல்ல பளபளன்னு நல்லா மேட்சாக உங்களுக்கு நான் ரிங் கூட காமிக்கிறேன். ஒரு வேளை ரிங்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் செட்டாக கூட வாங்கிக்கலாம். ரிங்கில் சைஸஸ் இருக்குது. 2-4லேருந்து ஜென்ஸ் போடுற மாதிரியான பெரிய சைஸ் வரைக்குமே சைஸஸ் இருக்குது. சேம் அதுலேயே இந்த வேல் மட்டும் நடுவில் இந்த பால் வச்ச மாதிரியான காப்பு. சேம் எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் டைப்பில் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியாக நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா நீக்கி விட்டு போட்டுக்கலாம், போட்டுட்டு அழுத்தி விட்டுக்கலாம், ப்ரெஷ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த மாதிரியான இதுதான். நீங்களாம் இதில் போட போட தான் உங்களுக்கு நல்லா ஷைனிங் ஆகிட்டு இன்னும் நல்லா கோல்டு லுக்கில் ரொம்ப அழகாக இருக்கும். அதுலேயும் வேல் வச்சு போடுறதெல்லாம் இந்த மாதிரி ரொம்ப நல்லதும் கூட. ஸோ பிடிச்சிருந்தா அது ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓம் ஒரு பக்கம் ஒரு பக்கம் இந்த மாதிரி வேல் வச்சது ரொம்பவே அழகாக இருக்குது இந்த காப்புமே. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸில் ரொம்ப யூனிக்காக ரொம்ப அழகாக இருக்குது. சாமி காப்பு போடும்போது இன்னும் ரொம்ப நல்லா ரைட் ஹேண்டில் போடுங்க, ரொம்ப நல்லது. பிடிச்சிருந்தா அது ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே இது மாதிரி உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் காப்பு தான், ஜென்ஸ் காப்பு தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம காமிச்சோம் இல்லையா, வேல் வச்ச மாதிரி ஒரு பால் வச்ச மாதிரியான காப்பு. சேம் அதே இதுலேயே அப்படியே டிட்டோவாக ரிங்கு. சேம் இது மாதிரி நீங்கள் மேட்சாக கூட போடலாம். ஒரு இந்த மாதிரி வேல் வச்ச ரிங்கு, அதுக்கு மேட்சாக அந்த காப்பு அப்படி போட்டிங்கன்னா கூட இன்னும் ரொம்ப ட்ரெடிஷ்னலாகவும் ட்ரெண்டிங்காகவும் இருக்கும். ஸோ ரொம்ப நல்லதாகவும் கூட இருக்கும். அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரிங்லேருந்து பார்த்தீங்கன்னா 2-4லேருந்து பெரியவங்க அடல்ட் போடுற ஜென்ஸ் சைஸஸ் வரைக்கும் இருக்குது. சைஸ் தெரிஞ்சால் கண்டிப்பாக சைஸ் சொல்லி வாங்கிக்கோங்க. ஒருவேளை சைஸ் தெரியல அப்படின்னா ஃபீமேலாக இருக்கீங்கன்னா பேங்கிள் சைஸ் சொல்லுங்கள். ஜென்ஸாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஜென்ஸ் சைஸ்னாச்சும் அட்லீஸ்ட் நீங்கள் மென்ஷன் பண்ணிங்கன்னா தான் அப்போ நம்ம கொஞ்சம் பெரிய சைஸாக கொடுத்து அனுப்ப முடியும்.
நெக்ஸ்ட்டு இந்த ரிங் பாருங்கள். நல்ல ஒரு pink, red, navy blue, white, மரகத பச்சை, இது வந்து இந்த எல்லோ கலர், அதுக்கு ஏதோ ஒரு கலர் சொல்லுவாங்க, ஆக்சுவலாக அது எனக்கு மறந்துச்சு. ஸோ இந்த மாதிரி கலர் காம்பினேஷனில் ரொம்பவே அழகாக இருக்குது. இது எல்லாமே டிவி மோதிரம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, சேம் அந்த மாதிரியான ஒரு இது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா கோல்டில் சேம் டிசைனில் உங்களுக்கு டிட்டோவாக கிடைக்கும். கோல்டு டிசைன் இது எல்லாமே டிவி மோதிரம் கோல்டு டிசைனில் அந்த ஸ்கொயர் பேட்டர்ன்லாம் கல் வச்சு, இதில் சைஸ்ன்னு பார்த்திங்கன்னா 2-4லேருந்து மேக்ஸிமம் நல்ல ஜென்ஸ் போடுற மாதிரியான பெரிய சைஸ் கூட இருக்குது. ஸோ இந்த மாதிரி காப்பு போட்டு இது மாதிரி ரிங், இது மாதிரி நீங்கள் ஸ்டோன் ரிங் கூட போட்டிங்கன்னா இதெல்லாம் கையில் போட போட ரொம்பவே நல்லா பளபளன்னு இருக்கும். ஏன்னா இது எல்லாமே ஒரிஜினல் ஐம்பொன் ரிங்கு, ரொம்ப அழகாக இருக்கும். கலராக இருக்கட்டும், உங்களுக்கு ஒரு வேளை இந்த கலர் ராசியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அது மாதிரியான கலர் காம்பினேஷனில் கூட போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா அது ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே பாருங்கள், அப்படியே கோல்டில் வர சேம் அதே டிசைன், நம்ம சைட்லலாம் அப்படியே மில்லர் வச்சு ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. சைஸஸ் மட்டும் கன்ஃபார்மாக நீங்கள் சொல்லி வாங்கிக்கோங்க, இல்லைனா சைஸ் தெரிஞ்சவங்க சொல்லி வாங்கிக்கோங்க, இல்லைனா ரேண்டமாக தான் நம்ம சைஸ் மேக்ஸிமம் அனுப்புவோம். நம்ம முன்ன காமிச்ச டிவி அந்த ஸ்கொயர் பேட்டர்ன் மாடல் வந்து டிவி மாடல் வந்து லேடிஸும் போடலாம், ஜென்ஸும் போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும், யார் வேணாலும் போட்டுக்கலாம். சேம் இந்த ரிங் வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ் மட்டும்தான் போட முடியும். ஏன்னா ஃப்ளவர் டிசைனாக இருக்கு இல்லையா, இது ஜென்ஸுக்கு செட் ஆகாது, லேடிஸ்க்கு மட்டும்தான் போட முடியும். லேடிஸ்க்கு போடுறதுக்கு ரொம்பவே சைஸுமே கரெக்டான சைஸில் இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பாருங்க, ரெட்டு, முத்து, அந்த emerald green, lavender, navy blue, பவளம், எல்லோ, ஒயிட்டுன்னு சொல்லிட்டு எல்லா கலர்ஸுமே இருக்குது. சைஸுமே ரொம்பவே கரெக்டான சைஸில் இருக்கும். பிடிச்சிருந்தா அது ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. இல்லை அந்த மாதிரியான எனக்கு ரிங் ஆஸ் யூஷுவல் இருக்குது என்கிட்ட நிறையா. இது மாதிரியான ஒரு ஃபெஸ்டிவல் போகிற மாதிரியான ஒரு <clears throat> போட்டுட்டு போகிற மாதிரியான ஒரு ரிங் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இந்த மாதிரியான லீஃப் ரிங் வாங்கிக்கோங்க. இதுவுமே ஐம்பொன் தான். நல்ல கோல்டு கணக்கு அவ்வளோ நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு, செம்ம கிளாஸியாக ஒரு கிராண்ட் லுக் இருக்கும். பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே மீடியம் சைஸில் உங்களுக்கு வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த சில்வர் கோல்டு பேங்கிள் ரொம்பவே நல்லா இருக்குது. உள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கோல்டு ஃபினிஷில் இருக்கும். மேலே ஃபுல்லி சில்வரு, அங்கங்கே மட்டும் இந்த மாதிரி கோல்டில் டிசைன்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. பிடிச்சிருந்தா அது ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதெல்லாமே 250 ரேஞ்சஸில் உள்ளது. நம்ம இன்றைக்கி உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கேன். சேம் மாதிரியே கொஞ்சம் கலர்ஸ் அவைலபிலிட்டி, கலர்ஸ் மீன்ஸ் உங்களுக்கு டிசைன்ஸ் வேறு வேறையாக வரும். பார்த்திங்கன்னா தெரியும், கோல்டு ப்ளஸ் உங்களுக்கு சில்வரில் வந்துடும். ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் டிசைன்ஸ் போட்டிங்கனாலும் ரொம்பவே நல்லா. இப்போல்லாம் நிறைய சில்வர் ஜரி வச்சு சாரீஸ் இந்த மாதிரிலாம் வருது இல்லையா, சேம் அதுக்கெலாம் அந்த மாதிரி மேட்ச் பண்ணி போட்டுக்கிறதுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும். சேம் அதுலேயே பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிசைன்ஸ் மட்டும் சிமிலியராக மாறி வரும், அவ்வளோதான். பார்க்கறதுக்கு உங்களுக்கு செம கிளாஸியாக இருக்கும். பேங்கிள்ஸோட லுக்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா அது ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வேளை அதே சில்வர் பேட்டர்னில் உங்களுக்கு 8 பேங்கிள்ஸ் உள்ள மாதிரி வேணாலும் வாங்கிக்கலாம். எல்லாமே ரொம்ப அழகழகாக இருக்கும். அதில் சில்வர் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், இதில் சில்வர் வந்து கொஞ்சம் லைட்டாக தான் இருக்கும்.
இல்லை online payment மட்டும்தான், COD கிடையாது. அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நாங்கள் கொரியர் அனுப்பி வச்சிரோம். கொரியர் வீட்டுக்கே உங்களுக்கு வந்துடும். இல்லை அது மாதிரி வேண்டாம், சேம் இந்த மாதிரி ஒரு கெட்டி மாடல் பேங்கிள் வேணாலும் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நடுவுலலாம் பாருங்கள், நல்லா அப்படி முறுக்கு முறுக்காக அந்த டபுள் லேயர் வரும் உங்களுக்கு. ஒரு சிம்பிளாக ஒரு லேயர், ஒரு தனியாக முறுக்கு அந்த செயின் வச்ச மாதிரியான ஒரு லேயர். சைட்லலாம் பார்த்தீங்கன்னா நல்லா அப்படி அரும்பு வச்சு ரொம்பவே கிளாஸியாக இருக்குது. பேங்கிள் அவ்வளோ நல்லா திக்காகவும் அழுத்தமாகவும் இருக்குது. பார்க்கறதுக்கும் நல்லா கோல்டு ஃபினிஷில் ரொம்ப அழகாக இருக்குது. பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் சைஸஸ் அவைலபிலிட்டி இருக்குது. ப்ரைஸ்மே டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்காக வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ், ரீசெலர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you வாட்சிங் my channel. Thank you friends, thank you so much.